அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியா வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அதாவது கடந்த வருடம் எங்களுடைய MTM live telecast என்ற முகநூல் மற்றும் யூடியூப் வாயிலாக நடத்தப்பட்ட அல் குர்ஆன் போட்டிக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வோடு இணைத்து மார்க்கத்திலிருந்து ஒரு சில விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நாடளாவிய ரீதியிலே ஏறத்தாழ கலந்து கொள்ளப்பட்ட மாணவர்களுடைய எண்ணிக்கை 2150 மாணவர்களுக்கும் அதிகமாக கலந்து கொண்டார்கள். ஏனைய நிகழ்வுகளைப் போன்றோ அல்லது ஏனைய சேனல்கள் செய்வதைப் போன்றோ அனைத்து மாணவர்களுடைய கிராத்துகளையும் எடுத்து துண்டுகளுக்கள் மூலமாக தெரிவு செய்து ஓரிருவருக்கு மாத்திரம் சான்றிதழ்களை வழங்கிவிட்டு செல்லாமல் ஒரு மாற்று முயற்சியாகத்தான் நாங்கள் ஒவ்வொரு ஊர்களிலும் அந்த ஊரோடு அண்டிய பிரதேசங்களில் வாழக்கூடியவர்களை மாத்திரம் இணைத்தெடுத்து அவர்களுடைய தகவல்களை பெற்றெடுத்து அவர்களுக்கு மார்க்கத்திலிருந்து ஒரு சில விடயங்களை கற்றுக் கொடுத்து அதே சந்தர்ப்பத்தில் இந்த சிறுவர்களை வாலிபர்களாக, அதாவது எதிர்காலத்தின் வாலிபர்களாக தலைவர்களாக வர இருப்பவர்களை உற்சாகமூட்ட வேண்டும், அல் குர்ஆனுடனான தொடர்பை அதிகரிக்க வேண்டும் என்ற ஒரு நன்னோக்கத்தோடு அந்த அனைத்து வீடியோக்களையும் சரிபார்த்து அதற்கென்று ஒரு ஹாஃபில்களை, அதாவது 5 அல்லது 6 ஹாஃபில்கள் இணைந்து ஒரு குழுவாக தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் மூலமாக அனைத்து கிராத்துகளும் மீண்டும் அவைகளை செவிமடுத்து அதற்கான புள்ளிகளெல்லாம் போடப்பட்டு 3 பிரிவுகளாக வயதின் அடிப்படையிலே 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அந்த பிரிவின் ஒவ்வொரு பிரிவிலும் முதலாம், இரண்டாம், மூன்றாம் மற்றும் 10 மாணவ மாணவிகளுக்கு ஆறுதல் பரிசும் ஏனைய கலந்து கொண்ட அனைவருக்குமான சான்றிதழ்களும் வழங்கப்படும் என்ற ஒரு முடிவை நாங்கள் உங்களுக்கு அறிவித்திருந்தோம். அந்த அடிப்படையிலே இன்று நாங்கள் 8வது இடமாக இந்த மல்வானை மற்றும் அதை அண்டிய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வோடு இணைத்து ஈமானிய அமர்வுமாக இன்று இந்த பள்ளிவாசலிலே நாங்கள் ஏற்பாடு செய்து அல்லாஹ்வின் உதவியோடு சிறந்த முறையிலே ஷேக் ரியாஸ் கஃபூரி மற்றும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த உஸ்தாத் ஹசன் ஃபாரிஸ் மதனி அவர்களுடைய உதவியுடன் இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே நேரம் சென்று கொண்டிருப்பதால் மிக வேகமாக இந்த போட்டியிலே பங்கு பற்றி இந்த இடத்திற்கு வர முடியும் என்று வாக்களித்து பெயர் தந்த மாணவ மாணவிகளுக்கான சான்றிதழ் தற்போது வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி நாங்கள் முதலில் அழைப்பது மாணவன் ஈசா முசம்மில். சான்றிதழை வழங்கி வைப்பதற்காக எங்களது அழைப்பை ஏற்று வந்த அஷேக் ஹசன் ஃபாரிஸ் மதனி அவர்களை இந்த இடத்திற்கு அழைக்கிறோம்.
Ahmed Ahnaf, MRM Rafeed, MRM Rafeed, Sabir Hasan Sahma, Aliya Akram, Aliya Akram, Shazfa Safras, Shazfa Safras, Afafa Afras. சான்றிதழ்களை வழங்கி வைத்த உஸ்தாத் ஹசன் ஃபாரிஸ் மதனி அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அடுத்து சான்றிதழை வழங்கி வைப்பதற்காக நாங்கள் அழைப்பது அஷேக் ரியாஸ் கஃபூரி அவர்களை இந்த இடத்திற்கு அன்புடன் அழைக்கிறோம். அஸ்லிஃப் அஃப்ராஸ், அவுஃபா அஃப்ராஸ், ஜெய்மா இல்ஹாம், ஜெய்மா இல்ஹாம், ஜெய்மா இல்ஹாம் டேயா, MA Huda. சான்றிதழ்களை வழங்கி வைத்த ஷேக் ரியாஸ் கஃபூர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். சான்றிதழ்களை வழங்கி வைப்பதற்காக நாங்கள் அழைப்பது பள்ளியினுடைய பேசி மாமவர்களை அன்புடன் அழைக்கிறோம். MA Abdullah, MR Raisan, Shafka Muhammad, Shafka Muhammad, AH Hajar, இல்லை ஷஃப்கா முகமது. நீங்கள் MFM Fulail. சரி, வா அண்ணா, சரி. சான்றிதழ்களை வழங்கி வைத்த ஷேக் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அடுத்து சான்றிதழ்களை வழங்கி வைப்பதற்காக நாங்கள் அழைப்பது அஷேக் முசாதிக் சலஃபி அவர்களை இந்த இடத்திற்கு அழைக்கிறோம். MB Rashadullah, MRF Saliha, MRF Saliha, MRF Nihma, MRF Nihma, Shukran Shifardeen, Shukran Shifardeen, Sulaim Zafran, Sahla Nizaus, Imad Arafat. சான்றிதழ்களை வழங்கி வைத்த ஷேக் முசாதிக் சலஃபி அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. இந்த நிகழ்வை பூரணமாக நடாத்தி முடிப்பதற்காக வேண்டி அருள் புரிந்த அல்லாஹுக்கு முதற்கண் நன்றி செலுத்தியவனாக, இந்த பள்ளிவாசலிலே பூரணமாக இந்த நிகழ்வை நடாத்தி முடிப்பதற்கு பள்ளிவாசலே தயார் செய்து தந்த நிர்வாகத்தினர் அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். எங்களுடைய அழைப்பை ஏற்று கஷ்டம் பாராமல் தூர இடத்திலிருந்து இந்த இடத்திலே மார்க்க பிரச்சாரத்தை என்ன ரெஜிஸ்டர் பண்ணீங்களா? ரெஜிஸ்டர் பண்ணதா வந்த அஷேக் ஹசன் ஃபாரிஸ் மதனி அவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அதே போன்று இந்த நிகழ்வை தலைமை தாங்கி நடாத்திய ஷேக் ரியாஸ் கஃபூரி அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.